ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். வேலைக்கு போக ஆரம்பிச்சது வந்து தோட்டத்தை பராமரிக்கிற வேலையை விட்டுட்டேன். காலையில் எட்டு மணிக்கு போவேன், நைட்டு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். தோட்டத்தை பராமரிக்க முடியல, ஞாயிற்றுக்கிழமை வேலை கரெக்டாக இருக்குது. இதுதான் எங்கள் தோட்டம். செடியெல்லாம் வந்து அடைச்சிக்கிச்சு, எல்லாம் பிடுங்காமல் கிடக்குது. பாருங்கள், கருவேப்பிலை கன்று பாருங்கள். இது நாங்கள் விதை போடலை, அதுவாக தான் வந்து முளைச்சிது. கருவேப்பிலை கன்று நிறையா இருக்குது. மாங்காய் கன்று ஒன்று, இது வந்து குட்டி மாங்கன்று, அதுவாக தான் கிளம்பி இருக்குது. இது ஒட்டு மாங்காய். எப்படி சொல்கிறேன்னா, இது மாங்காய் மரத்து அடியில் தான் இப்போ இந்த கன்றே முளைச்சிருக்குது. இது இருக்கு பாருங்க மாங்காய் மரம். அது தனியாக பூ நிறையா வச்சுக்குது, காமிக்கிறேன். போன வருஷம் கூட இதில் தான் மாங்காய் அறுத்தோம் நாம். நான் பூலாம் நிறையா வச்சு காமிக்கிறேன். வாங்க. இது வந்து டிசம்பர் கன்று. இது வந்து டிசம்பர், அஜந்தா டிசம்பர். இப்போ தான் வந்து பூ பறிச்சுட்டு போயிருக்கிறேன். கொஞ்சம் தான் பூத்துருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. பறிச்சுட்டு போயிருக்கிறேன். இது ஒரு அதுதான் அது கருவேப்பிலை கன்று. இது இந்த பூலாம் இது வந்து எலுமிச்சங்கன்று. அதில் வந்து என்னென்னமோ செடிலாம் மேலே ஏறி இருக்குது, அதெல்லாம் பிடுங்கி விடணும். இந்த இதெல்லாம் கூட டிசம்பர் தான். இதெல்லாம் டிசம்பர். வந்து ஊசி கனகாமரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதோ இதை காட்டுது. இதெல்லாம் ஊசி கனகாமரம். வெயில் நாளில் வந்து நிறையா பூக்கும் இந்த ஊசி கனகாமரம் வந்து நிறையா பூக்கும். ஆனால் நான் தான் பறிக்க மாட்டேன். அதை பூத்துருக்கு பாருங்க நிறையா செதடி, அதெல்லாம் நிறைய பூத்துக்குது. இதோ இது எவ்வளோ பூத்துக்குது. இப்போ நான் எதுக்கு தோட்டத்துக்கு வந்தேன்னா, நிறையா வந்து பாவக்காய் செடி அதுவாக வந்து முளைச்சிது. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் நீட் நீட்டு பாவக்காய் தான் வந்து சமையல் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இங்கே காய்ச்சிருக்கிறது என்னமோ வந்து குட்டி குட்டி பாவக்காய் தான் காய்ச்சி இருக்குது. நிறையா காய்ச்சி பழுத்து போய் கிடக்குது. அப்படி பார்க்க போனால் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதில் ஏதாவது பாவக்காய் இருந்தால் பறிக்கலான்னு வந்திருக்கிறேன். பாவக்காய் பறித்து காமிக்கிறேன் பாருங்கள். பொரியல் பண்ணலாம், நிறையா இருக்குது குட்டி குட்டி பாவக்காய். தெரியுதா? இதே போல் நிறைய இருக்குது.
எல்லாத்தையும் நம்ம பறிச்சுட்டு எவ்வளோ பாவக்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இது ஃபுல்லாக வந்து படர்ந்து போய் கிடக்கு. அதுவாக தான் முளைச்சிது. நான் வந்து எதுவும் விதை போடலை, அதுவாக தான் வந்து முளைச்சிது. பாருங்க, செம்மையாக இருக்குது. காய் நிறைய காய்ச்சிருக்குது. இதோ இதுதான் நாளைக்கு வந்து பொரியல், சாம்பார் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். எவ்வளோ வந்து பழுத்து போயிருக்கு பாருங்கள், நிறைய பழுத்து போயிருக்குது. இந்த இதெல்லாம் வேஸ்ட்டு தான், ஏற்கனவே எல்லாம் பழுத்து காஞ்சி போய் கிடக்கு நிறையா. நம்ம வந்து இதை மட்டும் பறிச்சிக்கலாம். அப்படியே அந்த கொடியில் கொடியில் இருக்கும் பாருப்பா, கொடி நுனியில் அப்படியே தொங்கும் பாரு. ரொம்ப கிட்ட போகாம பாரு. இன்றைக்கி ஒரு பாவக்காய் கூட நம்ம விட்றது கிடையாது, எல்லாத்தையுமே இன்றைக்கி பறிக்க போகிறோம். ஏன்னா நம்ம இதோட நம்ம என்றைக்கு வருவோன்னா, இதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவோன்னா என்னன்னு தெரியல. ரெண்டு மூணு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட ஆகும். ஏன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே தான் வந்து இப்போ நான் தோட்டத்துக்கே வந்திருக்கிறேன். அப்போ மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டுனா மறுபடியும் தோட்டத்துக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும். அதுக்குள்ளே எல்லாம் காய்க்கிறதெல்லாம் மறுபடியும் பழுத்துரும். அதனால் நம்ம இன்றைக்கி எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். இது நிறைய பறித்தாதான் பொரியலுக்கு பத்தும். இது வந்து நெறிப்பாவைன்னு சொல்லுவாங்க, நெறி பாவக்காய். அந்த பாவக்காய் இனத்தை சேர்ந்ததானா இல்லை சின்ன பாவக்காய் தான் வந்து செடி வளர்ச்சி இல்லாமல் இப்படி இருக்குதா என்னன்னு தெரியல. இல்லையா? இது இந்த தென்னை மரத்துக்கிட்ட இருக்குது பாருப்பா நிறையா. இந்த தென்னை மரத்துக்கிட்ட வா, அங்கே ஏன் போனேன்? தென்னை மரத்துக்கிட்ட வா. இது இல்லை, இது தொங்கலை நிறைய. இது இல்லை, இது ஒன்று இருக்குது பாரு அங்கே. இது கொடியில் கொடியில் அப்படியே இருக்கும் பாரு. நம்ம பறிச்சுட்டு எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது வந்து கவருக்குள்ளே நிறையா வந்துருக்குது பாருங்க, பறிச்சுட்டு காமிக்கிறேன். இது வந்து நெல்லிக்காய் மரம். இதோட எத்தனையோ மரம் வச்சாச்சு. ஒரு மரம் வந்து அங்கே பெருசாகவே காய் காய்ச்சிது. அது அப்புறம் திடீர்னு அதுவே பட்டு போச்சு. அங்கே ஒரு ம கன்று வச்சா அதுவும் கிளம்பி இருந்தது, அதுவும் திடீர்னு செத்து போச்சு. இப்போ அடுத்ததான் இந்த நெல்லிக்காய் மரம் வந்துட்டுருக்கு, என்ன ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை மரம்.
இது வந்து எலுமிச்சங்கன்று வந்து சீத்தா மரம் சாஞ்சு போச்சு. அது மேலே ஒரு டைம் நான் காய் பறிக்கிற மாதிரி வீடியோ போட்டுருவேன் பாருங்கள். அந்த மரம் சாஞ்சு போச்சு காற்று மழையில். அதோட அது இது வந்து எலுமிச்சங்கன்று எங்க இதுவா ஏய் இதுவும் வீணாகுது போகுதுடி. ரெண்டு எலுமிச்சங்கன்று கன்று இருக்குதுங்க எங்கள் தோட்டத்தில். நிறைய காய் காய்க்கும். அது சீத்தா மரம் கா அது மேலே சாஞ்சதுனால இந்த செடி வந்து அதை வெட்டி போடாமல் அது மேலேயே படுத்துங்க வந்து ரெண்டு எலுமிச்சங்கன்றும் வீணாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பறி பறிச்சாச்சு நிறைய பாவக்காய். வீட்டில் போய் நம்ம வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
ம்.
இதுதான் இன்றைக்கி நம்ம நம்ம தோட்டத்தில் பறி பறித்த பாவக்காய், குட்டி குட்டி பாவக்காய். இதுதான் நாளைக்கு வந்து சாம்பார் வச்சு பொரியல் பண்ண போகிறேன். மாங்காய் மரத்தில் வந்து நிறைய பூ வச்சுருக்குதுங்க. அதை பாருங்க, நிறைய பூ வச்சுருக்குது. போன வருஷம் மாங்காய் இருக்கும்போது வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இந்த டைம் பாருங்கள் நிறைய பூ வச்சுருக்குது. அப்புறம் தென்னை மரம் ஒன்று இருக்குது. அவ்வளோதான் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற க மரங்கள் செடிகள் அவ்வளோதாங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.